ஆ தங்க பிள்ளை, என் பவுனு பிள்ளை, நீ யான் கேப்பியாடி? என் பட்டு தங்கமாடி, லட்டு தங்கமாடி. சோ வால் வெளியே இருந்துச்சுடி, வால் வெளியே இருந்துச்சு. உள்ள வச்சுக்கோ, உள்ள வச்சுக்கோ, உள்ள வச்சுக்கோ. உங்களுக்கு குழுவுதாடி. சொட்டர் போட்டுக்கிறீங்களா? சொட்டர் வேணுமா? போத்திக்கிங்க, போத்திக்கிங்க. ம், போத்துக்குங்கடி என் தங்க பிள்ளைங்களா. தங்கமாடி. அச்சோ, இவ்வளவு வேற நண்டு நத்தையெல்லாம் வந்து டென்ஷன் பண்ணுறாளுங்க பையனை. ஏசாமி, என் பட்டு, என் பட்டுமா, அழகு பிள்ளை, என் அறிவு கலைஞ்சிரும். பையனை டென்ஷன் பண்ணுறாளுகளே, டென்ஷன் பண்ணுறாளுகளே. அமைதியாக அவன் சாப்பிட்றதெல்லாம் இல்லை, கியாமையான்னு கத்தி பையனை டென்ஷன் பண்ணுறது. ஏசாமி, போதுமா போர்வை? எப்போ தம்பி பொங்கல் ஊர் சுற்றுறப்பெல்லாம் குளிராதுங்களா? ஊர் சுற்றி, ஊர் சுற்றி, ஊர் சுற்றுறப்பெல்லாம் குளிராதுங்களா தங்க பிள்ளைங்களுக்கு?